இல்ல, திமுகவோட அழுத்தம் தான் காரணம். என்னை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாம ஒவ்வொரு நேரமும் தேர்தல் வர்றப்பவும் சமாளிக்க முடியாத நேரத்துல வந்து விஜயலட்சுமியை கூட்டி வந்துடுறாங்க, விஜயலட்சுமி ஒரு ஆயுதமா பயன்படுத்துறாங்க திமுக அப்படின்ற.
சீமான் ஒரு ரெண்டு கோடி வாக்குகளை பெற்றிருப்பாரா தேர்தல்ல? ஒரு நாற்பத்தஞ்சு எம்எல்ஏக்களை வச்சிருப்பாரா? ஒரு இருபது எம்பிக்களை வச்சிருப்பாரா? சீமானை பார்த்து திமுக பயப்படுறதுக்கு திமுக கடந்த தேர்தலில் நூறு விழுக்காடு வெற்றியை பதிவு செய்த இயக்கம். நல்லா புரிஞ்சுக்கங்க நீங்க. தான் மட்டும் நூறு விழுக்காடு வெற்றியை பெறல, அந்த கட்சியின் சார்பில் போட்டியிட்டவர்கள் மட்டுமல்ல, அந்த கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு போட்டியிட்டவர்களும் நூறு விழுக்காடு வெற்றியை பெற்றார்கள். ஒரு இடத்தில் கூட தோல்வியை தழுவாத ஒரு இயக்கமாக, ஒரு கூட்டணியை பலப்படுத்துகிற இயக்கமாக திமுக இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைமை என்ன? எந்த கட்சியுமே போட்டியிடல, எல்லா கட்சியினுடைய வாக்குகளும் உங்களுக்குத்தான் கிடைக்க போகிறது என்கிற அந்த சூழல் உருவானதற்கு பிறகும் நீங்க கட்டுத்தொகையை இழந்துட்டீங்க, டெபாசிட்டே வாங்க முடியல. உங்களை பார்த்து திமுக பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அண்ணா திமுகவை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொன்னாலும் ஒரு நியாயம் இருக்கு சார். அரசியல் களத்துல ஒரு தர்மம் இருக்கு அப்படிப்பட்ட சொல்லாடலுக்கு. ஏன்னு சொன்னா இந்த இரண்டு கட்சிகளும் ஒன்றை ஒன்று வீழ்த்தி அதிகாரத்தை நோக்கி நகர்ந்த இயக்கங்கள், சரிசமமான பலமுடைய இயக்கம். அவர்கள் வேண்டுமானால் அதை சொல்லலாம். ஆனா நாம் தமிழர் கட்சி அதை சொல்வதற்கு அருகதை உள்ள கட்சியாக இருக்கிறதா, யோகிதை இருக்கிற கட்சியாக இருக்கிறதா, தகுதி படைத்த கட்சியாக இருக்கிறதாங்கிற ஒரு கேள்வி இருக்கு ஒண்ணு. இன்னொன்னு, திமுகவுக்கு என்ன நோக்கம் நாம் தமிழர் கட்சியை வந்து சிதைக்கணும், சீமானை வந்து நசுக்கணும், ஒடுக்கணும்னு? இதை விட கடுமையான விமர்சனங்களை எல்லாம் சீமான் கடந்த காலத்தில் வைத்திருக்கிறார்.